ஏதாவது வேணும்னா தாரும் ஆண்டவரே, அப்படி செய்ய ஆண்டவர், இப்படி செய்ய ஆண்டவர், நம்முடைய இஷ்டத்துக்கு திருப்புறதுக்காக ஜெபமும் உபவாசமும் கிடையாது. மார்க் 4:2 வாசிக்கிறேன். அவர்கள் அநேக விசேஷங்களை உவமைகளாக அவர்களுக்கு போதித்தார். என்ன போதிக்கிறாரு அவர்? அநேக விசேஷங்களை. நான் கூட இந்த வேலையில் உங்களுக்கு விசேஷங்களை போதித்துக் கொண்டிருக்கிறேன். <laughs> விசேஷங்கள் இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம ரொம்ப கொஞ்சம் ஆழமாக கவனிச்சோம்னா, அதை எப்படி வேலை செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னா, அந்த கர்த்தர் வைத்திருக்க அந்த பிரமாணங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவோமானால் நான் சொல்கிறேன், பெரிய அறுவடை வரும். ஹல்லேலூயா. தொடர்ந்து வாசிப்போம். போதிக்கிற பொழுது அவர்களுக்கு சொன்னது, கேளுங்கள், விதைக்கிற ஒருவன் விதைக்க புறப்பட்டான். நமக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு உவமை. கேளுங்கள், விதைக்கிற ஒருவன் விதைக்க புறப்பட்டான். அப்புறம் அந்த சில விதை எங்கே விழுகுது? கற்பாறையில் விழுகுது, வழி அருகே விழுகுது, கற்பாறையில் விழுகுது, முள் இடத்துல விழுகுது. ஆனால் சில விதை நல்ல நிலத்துல விழுந்து ஒன்று 30, ஒன்று 60, ஒன்று 100 பலன் தந்தது. ஹல்லேலூயா. ஒன்று விதைக்கப்படுது, ஆனால் 100 மடங்கு பலன் உண்டாகிறது. Praise the Lord. ஆமென். ஹல்லேலூயா. அப்ப அடுத்து சொல்ல முடிச்சுட்டு சொல்றாரு, கேட்கிறதுக்கு காதுள்ளவன் கேட்க கடவன் என்று அவர்களுக்கு சொன்னார். எல்லாருக்கும் காது இருக்குது, ஆனால் கேட்குதான் ரொம்ப முக்கியம். கேட்கறதுக்கு காதுள்ளவன். இதை கொஞ்சம் ஆழமாக கொஞ்சம் கவனம் செலுத்தணுன்றார். இது கொஞ்சம் கவனம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். எதுக்கு இதை பேசுறாரு? கிங்டம் எப்படி வேலை செய்யுது? இயேசு ஏற்றுக்கிட்டோம் இல்லையா, அந்த கிறிஸ்தவ ஜீவிதத்துக்குள்ள வந்துட்டோம் இல்லையா, இப்போ இது எப்படி வேலை செய்யுது அப்படின்னு கேட்டால், ஏதாவது வேணும்னா ஃபாஸ்டிங் போடணும், தாரும் தாரும் ஆண்டவர் ஜெபம் பண்ணணும், அப்படி கிடைக்காது. ஜெபத்துக்கு வல்லமை இருக்கிறது, அதை வேதம் சொல்கிற விதத்தில் ஜெபித்து பதில் பெற வேண்டும். உபவாசத்துக்கு வல்லமை இருக்கிறது, அதை வேதம் சொல்லுகிற வழியில் கையாண்டு அதை நான் செய்ய வேண்டும். ஆனால் தாரும் ஆண்டவரே, அப்படி செய்ய ஆண்டவர், இப்படி செய்ய ஆண்டவர், நம்முடைய இஷ்டத்துக்கு திருப்புறதுக்காக ஜெபமும் உபவாசமும் கிடையாது. சித்தத்தின்படி தான் ஜெபிக்கணும், அதான் ஜெபம். ஆமென். உபவாசம் நம்மை மாற்றுவதற்கு, தேவனை மாற்றுறது கிடையாது. அப்ப இங்க கிங்டம் எப்படி வேலை செய்யுது, நான் இந்த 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 புதிய ராஜாங்கத்தில் எப்படி நான் பிழைக்க போறேன்னு கேட்டா, இங்கேயும் சொல்றாரு, விதைக்கிற ஒருவன் விதைக்க புறப்பட்டான். விதைச்சு அது நல்ல இடத்துல விழுந்து அப்படிதான் அறுவடை உண்டாக்க வேண்டும், அப்படிதான் பிழைக்க போகிறோம். ராஜ்யமே அப்படிதான் வேலை செய்யுது. கர்த்தர் அப்படிதான் என்ன செய்யாரு, வேலையை செய்கிறாரு. நம்ம வாழ்க்கையில எதையாவது தேவன் செய்ய விரும்பினால் விதையை விதைக்கிறார். இந்த வேலையில கூட விதை உங்க உள்ளத்தை விழுந்து கொண்டிருக்கிறது. ஆமென். அது சுகம் என்கிற அறுவடை உண்டாக்கும், அது ஆரோக்கியம் என்கிற அறுவடை உண்டாக்கும், அது பெருக்கம் என்கிற அறுவடை உண்டாக்கும், அது ஐஸ்வர்யம் என்கிற அறுவடை உண்டாக்கும். ஹல்லேலூயா. Praise the Lord. Amen.
அப்ப இதை பேசுறார் இல்லையா, இதை பேசிட்டு அதோட முக்கியத்துவத்தை சொல்லுவார் பாருங்களேன். நாம சாதாரணமாக இந்த விதைக்கிற ஓமையா எனக்கு அது தெரியும் அப்படின்னு சொல்லிடுவோம். ஆனால் அங்கே கர்த்தர் பேசுறார், வாசிப்போமே. 11ஆம் வசனம், அதற்கு அவர், தேவன் ராஜ்யத்தின் ரகசியத்தை அறியும்படி உங்களுக்கு அருளப்பட்டது, புறம்பே இருக்கிறவர்களுக்கோ இவைகளெல்லாம் ஓமைகளாக சொல்லப்படுகிறது. இப்படி போட்டு பாருங்க, தேவனுடைய ராஜ்யத்தின் ரகசியத்தை அறியும்படிக்கு. அப்ப இந்த விதையை பற்றிய ஓமைன்றது சாதாரண விஷயம் கிடையாது, அது தேவன் ராஜ்யத்தை பற்றிய ரகசியம். விதை என்கிற பிரமாணம் ராஜ்யத்தின் ரகசியம். இது ஒரு ரகசியம், பெருக்கத்துக்கு இது ஒரு ரகசியம். ஆமென். அப்ப இன்னொரு இடத்துல அதை நான் வாசிக்க விரும்புகிறேன். அங்கேயும் சொல்றாரு, மத்தேயு 11 வாசினா, மத்தேயு அதில் 13 போங்க. மத்தேயு 13 அங்கே வேறு விதமாக வந்திருக்குது, அதையும் வாசிப்போம். மத்தேயு 13 35ஆம் வசனத்தை வாசிப்போம். அங்கே போட்டிருக்கு, என் வாயை ஓமைகளினால் திறப்பேன், உலகத் தோற்றம் முதல் மறைபொருளானவைகளை வெளிப்படுத்துவேன் என்று தீர்க்கதரிசியால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. கவனிக்கிறீங்களா? அதாவது இந்த விதையை பற்றிய ஓமை மூன்று காஸ்பல்ல வருது. ஒன்று மத்தேயு 13, இன்னொன்று மார்க் 4, அடுத்து லூக்கா 8. இந்த மூணுலையுமே வருது. இங்கேயும் அந்த மத்தேயு 13 விதையை பற்றி ஓமை பேசிட்டு தான் பேசுறாரு. அப்ப சொல்றாரு, என் வாயை ஓமைகளினாலே திறப்பேன். என்ன பேசுவேன்? உலக தோற்றம் முதல் மறைபொருளானவைகளை வெளிப்படுத்துவேன். அப்ப இது உலக தோற்றம் முதல் மறைபொருளான காரியங்கள், ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. எப்படி வந்து இயற்கை பிரகாரமாக அறுவடை வேண்டும் என்றால் விதைத்து அறுக்கிறோமோ அதே மாதிரி ஸ்பிரிச்சுவலாக கத்தனை பண்ணிருக்காரு. ஆவிக்கிற விதத்துல பெற்றுக்கொள்வதற்கும் ஒரு பிரமாணத்தை வைத்திருக்கிறாரு. ஹல்லேலூயா. எப்படி இயற்கை பிரகாரமாக புவியீர்ப்பு பிரமாணம் இருக்குது, அது மாதிரி என்ன செய்யுது, இங்கே ஒரு விதைப்பரு பிரமாணம் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பிரமாணங்களுக்கு நான் ஒத்து நடக்கும் பொழுது, அதை அறிந்து கொண்டு புரிந்து நடக்கும் பொழுது அது எனக்கு நன்மை உண்டாக்குறதா இருக்கிறது. அது புரியாத வரைக்கும், அறியாத வரைக்கும் அதனால எனக்கு எந்த பயனும் இல்லை. அப்போ இங்கே சொல்லும்போது இது வந்து மறைபொருளானவைகள். அப்போ இயேசு பாருங்க, தான் பேசுகிற அந்த பிரசங்கத்தை, அது பிரசங்கம் அல்ல, அந்த அந்த வார்த்தைகளை சொல்லும்போது இது வந்து சாதாரண நினச்சிடாதீங்க, இது ராஜ்யத்தின் ரகசியம். மாம்சத்தில் வெளிப்பட்ட தேவன் நம்ம நல்லா இருக்கிறதுக்கு நாம் எப்படி கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ போறோம்னு பேசிட்டு இருக்காரு. அப்போ அது சரியா இருக்குன்னு எத்தனை பேர் சொல்றீங்க? ஆமென். இல்லை அவங்க அப்படி சொன்னாங்க, அங்கே ஒரு தீர்க்கதரிசி இருக்காரு, இங்கே ஒருத்தர் வரம்பட்டவர் இருக்காரு, அங்கே போறேன் இங்கே போறேன், அப்படி போய் நீங்கள் சுகமடையலாம். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். சில ஆட்கள் கர்த்தர் எழுப்புகிறார், இன்னும் எழுப்புவார். ஆனால் நிரந்தரமான ஒரு தீர்வு, ஒரு வழி இதுவாக இருக்கிறது. நான் சொல்றேன், எல்லா ரீதியிலும், அது சரீரப்பிரகாரமான சுகமாக இருந்தாலும் சரி, அது பொருளாதார விஷயமா இருந்தாலும் சரி, அது குடும்ப காரியமாக இருந்தாலும் சரி, எல்லா இடங்களிலும் இந்த விதைப்பருப்புன்ற பிரமாணம் வேலை செய்கிறது. நான் தொடர்ந்து காண்பிக்க போறேன் உங்களுக்கு. அப்போ நான் அதை நம்பணும். ஒன்று என்னன்னு கேட்டால், என் வாழ்க்கை இருக்கிறத விட பெருகுவதற்கு 30 மடங்கு, 60 மடங்கு, 100 மடங்கு, 1000 மடங்கு, அது எதுவாக இருந்தாலும் சரி, அதில் பெருகுவதற்கு இந்த பிரமாண வேலை செய்யும் என்று நான் நம்பி இதை நான் ஏக்கிவிட வேண்டும்.